آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. اللهم اكفنا بحلالك وعن حرامك وأغننا بفضلك عما سواك. ربنا لا تزغ قلوبنا، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تسلط علينا بذنوبنا من لا يرحمنا ولا يخافك فينا. ربنا رب ارحمهما كما ربيانا صغارا. ربنا تقبل منا دعاءنا ونداءنا يا رب العالمين. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், இவ்வுலகில் எங்களை ஈன்றெடுத்தார்களே எங்களது பெற்றோர்கள், அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, நாங்கள் பாவப்பட்ட அடியார்கள் ரப்பே, எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, நாங்கள் பாவங்களிலே மூழ்கி இருந்துட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், நல்ல வழி நல்ல செயல்கள் செய்யாமல் இருந்துட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, அதனால் எங்களோட கல்புகள் எல்லாம் இருண்டு விட்டதே ரப்பே. யா அல்லாஹ், இரும்பு போல் ஆகிவிட்டதே ரப்பே. யா அல்லாஹ், மென்மை இழந்து நிற்கின்றதே ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, உலகில் வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், நீயோ மகாபெரும் கிருபையாளன் ரப்பே, நீயோ மகாபெரும் மன்னிப்பாளன் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களையும் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பெரிய பாவங்களையும் நீ உன்னுடைய கிருபையால் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், எங்களது மூதாதையர்கள் யா அல்லாஹ் கபருக்கு சென்றிருக்கின்றார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், அவர் யார் யாரெல்லாம் கபர்களிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ ரப்பே, அவர்களுடைய கபர்களுடைய வேதனையை நீக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபர்களை சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்ட சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கப்பட்ட கபர்களாக ஆக்கி அருள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், அவர்களுடைய கபர்களிலே சொர்க்கத்துடைய நறுமணங்கள் வீசச் செய் ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, கபர்கள் அவர்கள் பார்வைக்கு எட்டும் வரை விசாலமாக்கி தந்தருள் ரப்பே.
யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அவர்கள் எங்களுக்கு முன்னால் சென்றவர்கள், நாங்கள் பின்னால் வரக்கூட உங்கள் உன்னிடத்திலே வந்து சேர இருக்கின்றோம் ரப்பே. யா அல்லாஹ், அப்படிப்பட்ட அந்த தருணமான மரணத்தினுடைய தருணத்தில் ரப்பே எங்களுடைய மரணத்தை நல்ல மரணமாக ஆக்கி அருள்வாய் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய சக்கராத்துடைய வேதனையை லேசாக்கி அருள்வாய் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய சக்கராத்துடைய வேதனையை லேசாக்கி வைப்பாய் ரப்பே. யா அல்லாஹ், மலக்குல் மௌத் வந்து நிற்கக்கூடிய அந்த நேரத்திலே ரப்பே, யா அல்லாஹ் திடுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ரப்பே, யா அல்லாஹ் யா ரஹ்மானே, கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன வண்ணம் எங்கள் ரூஹுகள் பிரியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், அந்த தருணத்திலே கலிமா வாயில் வந்து விட்டால் யா அல்லாஹ் நாங்கள் வாழ்ந்த காலங்கள் எல்லாம் யா அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியாக ஆகிவிடுமே ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உன்னுடைய பொருத்தத்தை பெற்ற ஆன்மாவாக நாங்கள் ஆகிவிடுவோமே ரப்பே. யா அல்லாஹ், கலிமாக்கள் எங்கள் வாழ்நாளில் எவ்வளவோ முறையோ சொல்லி இருக்கின்றோம் ரப்பே. யா அல்லாஹ், ஆனால் நாங்கள் கேட்கின்ற அந்த கலிமா யா அல்லாஹ், நாங்கள் கேட்கின்ற அந்த தருணம் யா அல்லாஹ், அந்த சக்கராத்துடைய தருணத்தில் யா அல்லாஹ் அந்த கலிமா வரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய ரூஹுகளை மிகவும் மென்மையாக வாங்கச் செய் ரப்பே. யா அல்லாஹ், அந்த சக்கராத்துடைய வேதனை எங்களால் தாங்க முடியாது ரப்பே. யா அல்லாஹ், சக்கராத்துடைய வேதனை எங்களுக்கு லேசாக்கி வை ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, மலக்குல் மௌத்தை எங்களுக்கு நல்ல உருவத்தில் காமிக்க செய் ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களை நல்ல ஆன்மாக்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருள் ரப்பே. யா அல்லாஹ், சஹாபாக்கள் சாலிஹீன்கள் நபிமார்களுடைய கூட்டத்தில் எங்களது ஆன்மாவை சேர்த்தருள் ரப்பே. யா அல்லாஹ், மறுமையில் எழுப்பப்படும் பொழுதும் யா அல்லாஹ் நபிமார்களோடும் சஹாபாக்களோடும் சாலிஹீன்களோடும் எழுப்பப்படக்கூடிய பாக்கியத்தை தருவார் ரப்பே. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, எங்களை எல்லாம் யா அல்லாஹ் அந்த 6 அடி கபரிலே யா அல்லாஹ் அந்த மண் அறையிலே எங்களை போட்டு மூடுவார்களே ரப்பே. யா அல்லாஹ், அந்த இரு நிறைந்த 6 அடி குழியிலே யா அல்லாஹ் தனித்திருப்போமே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யா அல்லாஹ் அவர்களின் பொருட்டால் எங்களது கபர்களை ஒளிமயமாக்கி அருள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுக்கு துணையாக அவர்களை ஆக்குவாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களிடத்திலே மலக்குமார்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்துக்கும் யா அல்லாஹ் நல்ல முறையில் பதிலுரைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உன் இறைவன் யார் என்று கேட்டால் எனது இறைவன் ரப்பி அல்லாஹ், எனது இறைவன் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உன்னுடைய தீன் உன்னுடைய மார்க்கம் என்னவென்று கேட்டால் ரப்பே தீனுல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள நாயனே, ஒருவருடைய படத்தை காண்பிக்கப்பட்டு இவர் யார் என்று கேட்டார் ரப்பே எங்கள் வாழ்நாளில் ஒரு முறை கூட நாங்கள் எங்கள் பெருமானாரை பார்த்ததில்லை ரப்பே. யா அல்லாஹ், கனவிலும் பார்த்ததில்லை, நினைவிலும் பார்த்ததில்லை ரப்பே. ஆனால் அந்த நேரத்திலே ரப்பே எந்த ஒரு திடுக்கமும் எந்த ஒரு பயமும் இன்றி எந்த ஒரு தடுமாற்றமும் இன்றி இவர்கள்தான் எங்களது தூதர், எங்களது தலைவர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று உரக்கச் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், அந்த கபறுகளிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நல்ல முறையில் பதிலளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், கபரிலே வேதனை செய்யப்படக்கூடிய ஆன்மாக்களாக எங்களது ஆன்மாக்களை ஆக்கிவிடாதே ரப்பே. யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், திடீர் மரணங்களை எங்களை ஆளாக்கி விடாதே ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, நல்ல சாலிஹீன்கள் எவ்வாறு மரணிப்பார்களோ அந்த மரணத்தை எங்களுக்கு தந்தருள்வாய் ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, விபத்திலே மாட்டி சிக்கி மரணிக்கக்கூடிய அந்த கெட்ட ஒரு நிலையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ், கடும் நோயை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ், உன்னை நினைக்காமல் செல்லக்கூடிய காலங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய நினைவிலே சதா திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களை தந்தல்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நினைவிலே எங்கள் நாவுகள் எல்லாம் நினையக்கூடிய அந்த நல்ல நசீபை எங்களுக்கு தந்தல்வாய் ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, மஹ்ஷருடைய வேளையிலே நாங்கள் எல்லாம் எழுப்பப்படுவோமே ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எல்லா நாளை மறுமை நாளிலே எல்லாம் தனக்குத்தானே ஓடிக்கொண்டிருப்பார்களே ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹ்மானே, அந்த நேரத்திலே யா நஃப்சி யா நஃப்சி என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய நஃப்ஸுக்காக ஓடிக்கொண்டிருப்பார்களே ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, அந்த நேரத்திலே யா அல்லாஹ் யாரையும் சாராமல் உன்னை மட்டும் சார்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, இந்த மறுமையுடைய நேரத்திலே உன்னுடைய அர்ஷனுடைய நிழலை தந்து எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ், நல்ல முறையில் நல்ல நிலையில் எங்களை சேர்த்து விடுவாயாக ரப்பே. இறுதியாக உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வாய் ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, உயர்ந்த சோபனமான உன்னுடைய லிகாவை எங்கள் அனைவருக்கும் தந்தல்வாய் ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்களுடைய வாழ்நாள் முழுக்க ஹலால் ஹராம் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், இந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் அவர்களின் உன்னத மிகு சஹாபாக்களின் பொருட்டாலும் யா அல்லாஹ் ஏற்று அருள் புரிவாய் ரப்பே. ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.